அஷ்டமா சித்து.
ம்
அஷ்டமா சித்தில் வந்து இப்போ காரிய சித்தி வெற்றிகள் உண்டாகிறதுக்கு என்ன மாதிரி மந்திரம் இருக்குது?
ம்
ஏதாவது மெயின் மந்திரம்.
மெயின் மந்திரம் எட்டு மெயினாக தானே இருக்குது.
அதில் எது மெயினாக சொல்லலாம்? அகத்தியர் தானே மெயினாக சொல்கிறாரு.
அகஸ்தியர் தான் அஷ்டமா சித்துல சொல்கிறாரு.
அகஸ்தியர் சொல்கிறாரு.
தம்பன சித்து சித்துகள்லேயே தம்பன சித்து தான் சிறந்ததுங்கிறாப்புல.
ஆ, ஸ்தம்பன சித்து.
ஆமாம், மாரண சித்து வந்து தீமைகளை வந்து அழிக்கக்கூடியது.
ஸ்தம்பனம், மாரணம், அப்புறம்
தம் தம்பனம் வந்து நல்ல சித்து.
சரி
ஆனால் மாரணம் வந்து தீமைகளை அழிக்கக்கூடிய அந்த சிவய நம அது.
சரி. ஆ ஆ மோகனம்.
அடுத்து மோகனம். மோகனங்கிறது எனம சிவ.
ஆ
அது மோகனம், அதாவது பிறரை வந்து ஈர்க்கக்கூடியது.
சரி.
அடுத்து வசியம் எனம சிவ, அதுவும் பிறரை வந்து நம்ம ஈர்க்கக்கூடியது.
ஆ ஆ சரி.
பேதன சித்து ஒன்று இருக்குது.
ம்
அது மோசமான சித்து, எல்லாத்தையும் அழிக்கக்கூடியது.
ம் ம்
அந்த அந்த நம்பர் அந்த பேதனை
பேதனமா? ஆ, அதுக்கு என்ன மந்திரம்?
அந்த நமச்சிவாய இந்த அஞ்சு எழுத்துச்சா மாறி மாறி வரும்.
சரி.
நமசிவய சிவய நம மசிவயன எனம சிவ வயநமசி.
ஆ ஆ ஆ ஆ
நான் அஞ்சு அஞ்சும் மனப்பாடம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மூணு சித்தில் ஒன்று பேதனம் ஒன்று வரேன், அப்புறம் ஆக்ரோஷனம் ஒன்று வரேன், அப்புறம் இன்னும் ஒன்று வரேன்.
ம் ம் ம்
ஆனால் அந்த எழுத்துச்சே மாறி மாறி வருதே ஒழிஞ்சு எல்லாம் அஞ்சு எழுத்துக்களை தான் அடக்கம்.
ம் அஷ்டமா சித்து வந்து அகத்தியர் ரொம்ப மெயினாக சொல்கிறாரு.
அப்படி
அகத்தியர் தானே சொல்கிறாரு அஷ்டமா சித்தை ரொம்ப தெளிவாக.
அஷ்டம் என்றால் எட்டு.
ஆ
எட்டு சித்துகள் வந்து அஞ்சு, இந்த அஞ்சு எழுத்துல தான் எட்டு மாறி மாறி வருது.
ம் சரி, அடுத்த ஒரு பதிவில் இதை நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள்.
ஆ
ஐயா சக்கந்தி, நம்மளுடைய சக்கந்தி சக்கந்தி சிவகங்கை சக்கந்தியை சேர்ந்த ஐயா அவர்கள் வந்து அற்புதமான ஒரு நம்முடைய சக்கந்தி தியாகராஜன் அவர்கள் மிகவும் ஆன்மீக ஈடுபாடு உள்ளவர்.
ம் ம்
நல்ல ஒரு தயவு தாட்சண்ய இரக்க எண்ணங்களோடு நல்ல மனிதர்களை சம்பாதித்துள்ளவர். ஐயா அவர்களுடைய அடுத்த பேட்டியிலே அந்த அஷ்டமா சித்தினுடைய தெளிவான ஒரு விளக்கத்தை காணலாம். இப்பொழுது அனைவரும் அவருக்கு நல்வாழ்த்துக்களை சொல்லி லைக் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து நல்ல ஆதரவு கொடுங்கள்.
நமச்சிவாய நமச்சிவாய.
இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க. ஸ்ரீலஸ்ரீ சித்தனல் YouTube channel J K Arumugam. அன்பு வணக்கம். வாழ்க வளமுடன்.